பல்வேறு அதிநவீன சிகிச்சை மேம்படுத்திய சிகிச்சைகளில் கால் கால்பதிக்க உள்ளதாக மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் தெரிவித்துள்ளார் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாற்பது படுக்கை வசதிகளுடன் இறைப்பை குரல் சிகிச்சைகளுக்கென்று பிரத்யேக மருத்துவமனையாக துவங்கப்பட்ட விஜயம் மருத்துவமனை தற்பொழுது நூத்தி ஐம்பது படுக்கை வசதிகளுடன் அதிநவீன மருத்துவமனையாக திகழ்ந்து வருகின்றது இந்த நிலையில் இம்மருத்துவமனை தற்போது துறையிலும் கால் பதிக்க உள்ளது இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் மோகன் பிரசாத் மற்றும் மருத்துவர்கள் மித்ரா பிரசாத் மதுரா பிரசாத் சுமன் வம்சி மூர்த்தி ஆகியோர் கூறியதாவது இந்தியாவின் முன்னணி இணைப்பை குடல் சார்ந்த மருத்துவமனையாக இம்மருத்துவமனை திகழ்ந்து வருகின்ற நிலையில் மருத்துவமனை வளாகத்தில் ஆறு தலங்கள் கொண்ட கல்லீரல் மற்றும் சிறுநீரக சிகிச்சைக்கான கட்டிடத்தை அமைத்து இத்துறைகளுக்கும் சிகிச்சை அளிக்க முன் வந்துள்ளது இம்மையத்தில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அதிநவீன இறுதவியல் லேப் பிரத்யேக கல்லீரல் ஐசியு டயாபட்டிஸ் பிரிவு கதிரியக்கவியல் உள் நோயாளிகள் பிரிவு என ஆறு தலங்களை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார் இதன் மார்ச் பதினாறாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் சிறப்பு விருந்தினர்களாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை வரலாற்று ஆராய்ச்சித்துறை முதன்மை செயலாளர் அரசைஹாய் மீனா உள்ளிட்ட ஐஏஎஸ் அதிகாரிகளான பிரகாஷ் வீரராகவ் ராவ் தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் நாராயணசாமி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் அரசு துறை தலைவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தனர் மேலும் உயிர் காக்கும் உன்னத சிகிச்சைகளை வழங்கும் வகையில் காலிரல் மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகள் செய்ய தமிழக அரசிடம் முறையான அனுமதியை பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் தற்போது உடல் பருமனால் மக்களுக்கு தற்போது அதிக அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது இதனை உடலில் துளையிடாமல் வாய் வழியாக மூலமாக செய்யக்கூடிய சிகிச்சைகளையும் அறிமுகம் செய்துள்ளதாகவும் இதனால் நோயாளிகள் இரண்டு நாட்களில் வீடு திரும்ப முடிவதுடன் மருத்துவமனையின் கண்காணிப்பில் விரைவில் எடை குறைக்க முடியும் என தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் நான் டாக்டர் விஜி மோன் பிரசாத் கோவை பிஜிஎம் மருத்துவமனையின் இன்று இந்த பதினாறு மார்ச் அன்று நாம் வந்து கல்லீரலுக்கான பிரத்யேகமான புதிய வளாகத்தை திறக்க இருக்கின்றோம் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அது இல்லாமல் கார்டிய கத்தீட்ரைசேஷன் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி தனியா லிவர் ஐசியு கூட ஒரு முப்பது படுக்கைகள் கொண்ட ஒரு புதிய வளாகத்தை உருவாக்கி இருக்கின்றோம் அந்த திறப்பு விழாவிற்கு மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் திரு வடமலை அவர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள் அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் முதன்மை செயலர்கள் திரு ஹர்சஹாய் மீனா ஐஏஎஸ் அவர்கள் திரு பிரகாஷ் ஐஏஎஸ் அவர்கள் செயலர் திரு வீரராகவராவ் ஐஏஎஸ் அவர்கள் அனைவரும் பங்கேற்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சியிலே சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி அவர்களும் பங்கேற்கின்றார்கள் அது மட்டுமல்லாமல் நமது கோவையைச் சேர்ந்த பெருமக்கள் அனைவரும் பங்கேற்கின்றார்கள் டாக்டர் பக்தவச்சலம் அவர்கள் டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள் திரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் டாக்டர் முருகநாதன் அவர்கள் டாக்டர் ஜே கே பெரியசாமி அவர்கள் அத்தனை பேரும் இந்த கட்டிட திறப்பு விழாவிலே பங்கேற்கின்றார்கள் இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்ளுகின்றேன்